இப்போ எளிமைன்னா என்ன தெரியுமா? புகழில் கூட எளிமை இருக்கணும். எனக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் என்ன புகழணும், நான் ஒரு பெரிய விஐபி ஆகணும், நான் பெரிய நடிகர் ஆகணும், டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, நான் அதிபர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், அதுவே வந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நீ சுதந்திரமாக எங்கேயும் நடக்கவே முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய விஐபி வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக நடக்கவே முடியாது. அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது. நிறைய நிறைய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே தன்னை தெரியாத ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு போவாங்க. அங்கே போய் சுதந்திரமாக நடக்கணும், ஒரு மார்க்கெட்டில் நடக்கணும், யாருமே நமக்கு தெரியக்கூடாது. இப்போ இங்கே ஒரு நடிகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ ரஜினிகாந்தே இருக்கிறாரு. அவர் என்ன நினைப்பார் அப்படின்னா, தன்னை தெரியாத ஒரு நாட்டுக்கு போகணும், அவங்க நம்மளை கண்டுக்கவே கூடாது, அந்த மக்களோட மக்களாக வாழணும் சுதந்திரமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், அங்கே போவார். சில டைமில் இன்னும் சொல்ல முடியாது, அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். மாறுவேடம் போட்டுக்கிட்டு கூட நம்ம ரஜினிகாந்த் மட்டும் கிடையாது, கமலஹாசனாக இருக்கட்டும், அல்லது நடிகர் விஜயா இருக்கட்டும், அல்லது அஜித்தா இருக்கட்டும், மாறு வேஷம் போட்டுட்டு கூட எங்கேயாவது மக்களோட மக்களாக போகணுன்னு ஆசைப்பட்டுருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வெளியிலே வர விட மாட்டாங்க. பெரிய விஐபி ஆகிட்டா அவங்களால வெளியில் வர நிறைய பணம் இருக்குது, ஆனால் வெளியிலே அவங்கள வர விட மாட்டாங்க. மக்கள் வந்து ரொம்ப தொல்லையாக இருக்கும், பயமாக வேற இருக்கும், அவங்களுக்கு ஆபத்துகளும் அதிகம். டக்குன்னு யாரையும் நம்பி நெருங்கிறவும் முடியாது, அவன் மக்களை நெருங்க விடவும் முடியாது. யார் வேணாலும் இருப்பாங்க, அவங்க எதிரிகள் கூட இருப்பாங்க. டக்குன்னு கோவப்பட்டு வந்து ஏதாவது தாக்குதல் நடத்திடுவாங்க. அதனால் ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஐபி வாழ்க்கை இருக்குல்ல. ஆனால் நீங்கள் ஒரு சாதாரணமான மனிதராக வாழ்ந்துட்டீங்கன்னா தைரியமாக போகலாம், சுதந்திரமாக போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அதனால் எளிமைங்கிறது புகழ்லையும் எளிமையாக இருக்கணும். நிறைய பணம் வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. வாழ்வது அதாவது சுதந்திரமாக வாழ்வதற்கு தேவையான பணம். நீ அளவுக்கு அதிகமான பணம் வந்துருச்சுன்னா நீ சுதந்திரமாக வாழ முடியாது. ஏன்னா உன் மேலே உன்னை திரு உனக்கு நிறைய பயம் வந்துடும். நம்மக்கிட்ட கொள்ளை அடிச்சிருவாங்க, அல்லது நம்மளை கடத்திட்டு போய் பிளாக்மெயில் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பணத்தை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பிள்ளைகள் சுதந்திரமாக போக முடியாது. அதாவது நீ வசதியானவனாக இருந்தால் நீனும் சுதந்திரமாக இருக்க முடியாது, உன் பிள்ளைகளும் சுதந்திரமாக இருக்க முடியாது, உன் வீட்டில் உள்ள யாரும் சுதந்திரமாக இருக்க முடியாது. கடத்தி கொண்டு போய் ஒரு கோடி ரூபா கொடுத்தா தான் உன் பிள்ளைய விடுவேன்னுவாங்க. அப்படிப்பட்ட பயம் வந்துடும். உன்கிட்ட வர நீ வசதியாகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீ வந்து தைரியமாக இருக்கலாம், எங்கே வேணாலும் போகலாம். உன் பிள்ளைகள் கூட பிள்ளைகளை பற்றின பயம் கூட உனக்கு குறைஞ்சி போயிடும், குறைஞ்சிரும். அந்த மாதிரி ரொம்ப தேவையில்லாமல் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் தேவையில்லாத பயம். நம்ம நிறைய பேர் நம்மளை புகழணும்னு ஆசைப்படும் போது ஒரு சுதந்திரமாக இருக்க முடியாது, சுதந்திரமாக வாழ முடியாது, பயம் வந்துடும், ஆபத்து வந்துடும், அச்சுறுத்தல் வந்துடும். மனுஷங்களை வந்து யாரையுமே நம்ப முடியாது. அதனால் வந்து புகழில் கூட நம்ம வந்து குறைவான ஒரு புகழ் போதும். எப்படி வாழ்வதற்கு தேவையா நமக்கு புகழ் கண்டிப்பாக தேவை. மரியாதைங்கிறது கண்டிப்பாக புகழ் தான் மரியாதை. அந்த மரியாதை நமக்கு தேவை. ஆனால் அது கூட ஒரு அளவு தான். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான ஒரு புகழ் இருக்குல்ல, ஒரு நடிகர்களோ, அப்போ அதுலேருந்து நம்ம கற்றுக்கணும். க கற்றுக்குறாங்க மனிதர்கள், கற்றுக்குறாங்க எல்லாருமே வந்து. இப்போ அப்போ வந்து ஓ அளவுக்கு அதிகமான புகழ் இருந்தால் இந்த மாதிரி சுதந்திரமாக இருக்க முடியாது, அ சுதந்திரமா வாழ முடியாது. விருப்பப்பட்டதெல்லாம் செய்ய முடியாது. விரும்பிய இடத்துக்குலாம் போ முடியாது. நெறைய அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு, அ அந்த மாரி அதுலேருந்து நாம கத்துக்கணும். அது சரியா? தப்பா? அந்த வாழ்க்கைய எல்லாரும் வாழ்ந்து பார்க்க முடியாது. அப்ப யாரோ ஒன்று, ரெண்டு பேருக்கு அந்த வாழ்க்கை கிடைக்குது. யாரோ விஐபி ஆகுறாங்க, புகழ் பெற்றவர்களா இருக்காங்க. உலகமே அவங்கள புகழுது. சரி, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மூடித்தனமா அவங்கள போல ஆகணும் அப்படின்னு ஆசைப்படாம, அவங்களுடைய நீ அவங்கள அவங்கள அவங்ககிட்ட உள்ள நல்ல விஷயத்த பார்த்துட்டு, அவங்ககிட்ட உள்ள கஷ்ட கெட்ட விஷயத்த பாரு. அவங்க சந்திக்கிற கஷ்டத்த பாரு. அவங்க சந்திக்கிற சந்தோஷங்கள மட்டுமே பார்க்காத. அவங்க சந்திக்கிற கஷ்டத்த பாரு. அவங்க பார்த்தா சுதந்திரமாவே இருக்க மாட்டாங்க. அந்த மாரி ஒரு சுதந்திரங்கிறதே சுத்தமா கிடையாது. பயத்தோட தான் இருப்பாங்க. எப்பவும் அந்த ஸ்டேட்டஸ வேற மெயின்டெயின் பண்ணணும். நீங்க பெரிய புகழோட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகழ்ச்சிய மெயின்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கே நெறைய பணம் தேவை. நெறைய முயற்சிகள எடுத்துக்கிட்டே இருக்கணும். நிம்மதியாவே இருக்க முடியாது. எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா அ படுத்து தூங்குறது, எந்திக்கிறது, அங்க போறது, இங்க போறது, இதெல்லாம் வந்து சாதாரண மனிதர்களால மட்டும் தான் முடியும். சாதாரண மனிதர்களுக்கும் மரியாதைங்கிறது தேவை. அப்ப போதுமான மரியாதை, எளிமையான மரியாதை, எளிமையான புகழ், அது எ அதுதான் நமக்கு தேவை. அதனால அளவுக்கு அதிகமான பணம், அளவுக்கு அதிகமான மரியாதை, இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டா அதற்கு ஆபத்துக்கள நோக்கி நம்ம போ வேண்டியிருக்கும். ஆபத்துக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால வந்து ஒரு நீ ரொம்ப பெரிய புகழ்லாம் உனக்கு வந்துச்சுன்னா, உனக்கு உன்கிட்ட பழகுறவங்க உன் உன் பணத்த பார்த்து நல்லவங்களாவே பழகுவாங்க. நீ பெரிய பணக்காரரா ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பெரிய புகழ் பெற்றவர் ஆயிட்டேன்னா, உன்கிட்ட பழகுறவங்க எல்லாருமே நல்லவங்களாவே தெரிவாங்க. நல்லவங்களாவே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா உன்கிட்ட நெறைய பணம் இருக்கு. ஓ அப்போ வந்து அவங்கவங்க அவங்கவங்களா இருக்க மாட்டாங்க. ஒரு க நீ எளிமையானவரா இருந்தா, ஒரு கெட்டவர் கூட கெட்டவரா உன்கிட்ட பழகுவாரு. நடிக்க மாட்டாரு. அப்போ உண்மைங்கிறது எப்ப கிடைக்கும்? எளிமையா இருந்தா தான் கிடைக்கும். நீ ந பெரிய பெ பெரிய ஆள் ஆயிட்டா, புகழ் பெற்றவர் ஆயிட்டா அப்படின்னா, பணக்கு பணம் உனக்கு நெறையா வந்துட்டா, அ கெட்டவங்கலாம் நல்லவங்களா உன்கிட்ட நடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. அப்ப எது உண்மைங்கிறது உனக்கு தெரியாது. மத்தவங்க கூட சுதந்திரத்த இழந்துருவாங்க. அவங்க கெட்டவங்க, அவங்க நான் இப்படி தான், நான் கெட்டவன் தான்ப்பா அப்படின்னு உன்கிட்ட காட்ட மாட்டாங்க. அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க தனது கெட்டத மறைச்சுக்கிட்டு நல்லவங்களா மாரி உன்கிட்ட நடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. அப்ப அவங்களும் சுதந்திரத்த இழக்கிறாங்க, நீயும் சுதந்திரத்த இழக்கிற. உனக்கு உண்மை எது பொய்ங்கிறது தெரியாது. மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்களாயிட்டாங்க போலுக்க அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருப்ப. நல்லது கெட்டது தெரியாது உனக்கு. நிறைய பணம் உள்ளவங்களுக்கு நல்லது கெட்டது, உண்மை எது பொய் எதுங்கிறது தெரியாது. அப்ப அந்த மாதிரி அறிவு குறைபாடு ஏற்படும். அறிவு குருடு ஏற்படும். அறிவு குருடு ஏற்படும். ஒரு அதனால ந மனிதர்களை சரியா புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும், தெளிவா இருக்கணும் அப்படின்னா, எளிமையான புகழ், எளிமையான வாழ்க்கை, தேவையான பணம், இந்த மாதிரி ஒரு ஒரு இதுதான் கட்டுப்பாடு. அந்த எளிமைக்குள்ள கட்டுப்பாடு. அதை மீறி போக ஆசைப்படக்கூடாது. அதை தாண்ட ஆசைப்படக்கூடாது. பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, எதுவுமே இருக்காது.